வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம online free courses சேனலில் இலவச ஆரி எம்பிராய்டரி பயிற்சி வந்து வழங்க இருக்கிறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்கள் ஏரியாவில் நடக்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பயிற்சி வந்து 8ஆம் வகுப்பு படித்த 18 முதல் 45 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிராமப்புறத்தில் இருந்து வருபவர்கள் முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மொத்தம் 30 நாட்கள் பயிற்சி, உணவு இலவசமாக வழங்கப்படும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வரும் 10ஆம் தேதிக்குள் வந்து சேர வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி 12ஆம் தேதி துவங்குகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் விவரங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நான் டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ புதுச்சேரியில் தான் இந்த கோர்ஸ் வந்து நடைபெற இருக்குது. ஸோ புதுச்சேரியில் ஆரி ஒர்க் மற்றும் எம்ப்ராய்டரி பயிற்சிக்கு பெண்களிடம் இருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன சொல்லியிருக்காங்க. எங்கே நடக்கும் பார்த்தீங்கன்னா புதுச்சேரி குயவர்பாளையம் லெனின் வீதியில் இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையத்தில் தான் இந்த பயிற்சி வந்து நடக்கிறது. அங்கே வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் வந்து நடத்திட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் அங்கு வந்து ஆரி மற்றும் எம்ப்ராய்டரி பயிற்சிக்கு வந்து விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு வேளை புதுச்சேரி மாநிலத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி புதுச்சேரியில் நடக்கக்கூடிய நிறைய ஃப்ரீ கோர்சஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.